வணக்க மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மதுரை அமமுகவிலிருந்து அடுத்தடுத்து விலகி அதிமுகவில் இணையும் நிர்வாகிகளா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது மதுரை மாவட்டம் மதுரை மாநகர அமமுக செயலாளர் ஜெயபால் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் திடீரென முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜா அவர்கள் முன்னிலையில் தான் அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அதாவது மதுரை மாநகர வடக்கு காவல் அதிமுக செயலாளர் ஜெயபால் அவர்கள் இவரது மாவட்டத்துக்கு கீழ் மதுரை வடக்கு மற்றும் மதுரை தெற்கு ஆகிய இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளனராம். இதில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தீவிர விசுவாசியாக தொடக்க முதலே இருந்து வந்தவர் என்று கூறப்படுகிறதா. இவர் அதிமுகவில் பகுதியில் செயலாளராக இருந்தாராம். இரண்டாயிரத்தி பதினாறில் சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் மதுரை மத்திய தொகுதியிலும் ஜெயபால் போட்டியிருந்தாராம். அந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் அமமுக சார்பில் மதுரை வடக்கு தொகுதியில் போட்டியிட்டாராம். அமமுகவில் தீவிரமான கட்சி பணிகளை செய்து வந்த இவர் இந்நிலையில் தான் நேற்று திடீரென ஜெயபால் அவர்கள் தலைமையில் அக்கட்சியில் மாவட்ட அவைத்தலைவராக வி கோவிந்தராஜ், மேற்கு மூன்றாம் பகுதி செயலாளராக ரங்கராமு, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளராக ஜீவானந்தம், மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளராக சிவமுருகனும், வடக்கு செயலாளராக ஜெயபாண்டியும், மதன்குமார், மாணிக்கம் மற்றும் இதன் உள்ளிட்டோர் நூறுக்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையில் மாநகர அதிமுக மாவட்ட செயலாளருமான செல்லூர் கே ராஜா ராஜு அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதுகுறித்து ஜெயபால் அவர்கள் திமுக தோற்க வேண்டும் என்பதுதான் அமமுக பொதுச் செயலாளர் டி டி தினகரன் அவர்கள், அதிமுக பொதுச் செயலாளர் கே பழனிசாமி ஆகியோரின் எண்ணம். அந்த எண்ணத்தை நிறைவேற்றத்தான் தாய் கழகத்தில் அதிமுகவில் இணைத்துள்ளோம் என்றும், நாம் அமமுக மாவட்ட செயலாளராக வரும் சட்டசபை தேர்தலில் சந்தித்தால் நான் தனியாக பூத் கமிட்டி போட வேண்டும் என்றும், அதிமுக பூத் கமிட்டி போட வேண்டும் என்றும், இது ஒற்றுமையாக செயல்படுவதற்கு வெற்றி வழிக்கு வகுவகுக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் அமமுக நிர்வாகிகளுடன் பேசியபோது இரண்டு நாட்களுக்கு முன்னதான் பொதுச் செயலாளர் டி டி தினகரன் அவர்கள் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றாராம். அப்படி இருக்கையில்தான் திடீரென அதிமுகவில் சேர்ந்து ஏனென்றால் தெரியவில்லை என்றும், அவரது விலகலால் கட்சிக்கு எந்த பாதிப்பு கிடையாது. கிளை செயலாளர்கள் நிர்வாகிகளுடன் நேற்று மாலை ஆலோசனை நடத்தினாராம். இதைத் தொடர்ந்துதான் மதுரை மாவட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் ஒவ்வொருவராக விலகி தற்போது அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சியில் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.